சந்திரனும் வந்தனாவும் மகாபலிபுரம் கடற்கரையில் சற்று ஒதுக்குப்புறமான இடத்தில் அமர்ந்திருந்தனர். ஆர்ப்பரிக்கும் கடலலையும் வீசும் தென்றலையும் ரசித்துக் கொண்டிருந்தனர். இருவரும் அழகப்பா கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தனர். சந்திரன் மூன்றாம் ஆண்டு மாணவர், வந்தனா மருத்துவத்துறை மாணவி, இரண்டாம் ஆண்டில் படிக்கின்றார்கள். எதிர்பாராமல் ஏற்பட்ட சந்திப்பு தொடர்ந்து பின் அது காதலாக மாறியது. சந்திரன் நடுத்தர குடும்பம்தான். அவன் அப்பா அரசு துறையில் பணிபுரியும் நேர்மையான அலுவலர். அண்ணன் உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர். தங்கை பத்தாவது தேர்வு எழுதி கொண்டிருக்கிறாள். சந்திரனுக்கு பைக் ரேஸ் என்றால் பைத்தியம். அவன் கலந்து கொள்ளாத போட்டிகள் இல்லை. எதிலும் அவனுக்கு முதல் நிலைதான். என்ன சந்திரன், இந்த வருடமும் பைக் ரேஸில் கலந்து கொள்ளப் போகிறீங்களா? ஆமா வந்தனா, இது ஒரு முக்கியமான போட்டி. பல மாநிலங்களிலிருந்து வீரர்கள் வராங்க. போட்டி கொஞ்சம் கடுமையாகவே இருக்கும். நீங்க ஒவ்வொரு தடவையும் போயிட்டு வர வரை என் உயிர் எங்கிட்டேயே இருக்காது. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. நீங்க அவசியம் கலந்துக்கணுமா? வந்தனா, இந்த போட்டியில் கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன். பரிசு என்ன தெரியுமா? பத்து லட்சம் மதிப்புள்ள ஒரு காருடன் வெள்ளிக்கோப்பையும் கிடைக்கும். வந்தனாவின் கண்களில் நீர் துளிர்க்க, என்ன டியர், என்னாச்சு உனக்கு என்றவன் வழிந்த விழிநீரை துடைத்தான். இல்லைங்க, விடியற்காலையில ஒரு கெட்ட கனவு கண்டேன், அதான் பயமா இருக்கு. ஏமா, நீ ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட், இந்த மாதிரி மூட நம்பிக்கையெல்லாம் உங்ககிட்ட இருக்கலாமா? ஒன்றும் கவலைப்படாதே, எனக்கொன்றும் ஆகாது. ஒரு ரேஸ் வீரனின் காதலி இப்படி கோழையாயிருக்கலாமா? நீங்க சொல்றது கேட்க நல்லா தாங்க இருக்கு, ஆனா மனசு கிடந்து அடிச்சுக்குது. தேவையில்லாம குழம்பாதே கண்ணம்மா. கம்மிங் சண்டே நீ அவசியம் வந்துடு. நான் பரிசு வாங்கிட்டு உன்னைத்தான் முதல்ல பார்க்கணும். அப்புறம் வாங்கிய கார்ல ஜாலியா ஒரு ரவுண்டு போகணும். ஓகே, எழுந்துரு, வா, கடல் அலையில் கொஞ்சம் நேரம் நிற்கலாம் என்று வந்தனாவை அழைத்து கொண்டு கடற்கரை ஓரத்தில் நின்றான். கடல் அலைகள் இருவரின் கால்களையும் தொட்டு தொட்டு சென்றது. ஒரு மகிழ்வான அனுபவமாக இருந்தது அவர்களுக்கு. காலையிலிருந்து வந்தனாவுக்கு பரபரப்பாக இருந்தது. மனதிற்குள் முருகா முருகா என சொல்லிக்கொண்டே இருந்தாள். அவசரமாக கிளம்பியவள் மணியை பார்த்தால் எட்டரை. பத்து மணிக்கு ரேஸ் துவங்குவதாக சந்திரன் சொல்லியிருந்தான். பூஜை அறையில் சென்று அமர்ந்தவள், கடவுளே, அவருக்கு எதுவும் நடக்கக்கூடாது, நீதான் அவரோட இருக்கணும், நல்லபடியா முடிஞ்சதும் உனக்கு தங்கவேல் காணிக்கையா செலுத்துறேன் என்று மனமுருக வேண்டிக் கொண்டாள். பைக் பந்தயம் துவங்க எல்லோருக்கும் முன்பாக சந்திரன் பைக் சீறிப்பாய்ந்தது. வந்தனாவின் மனம் திக் திக் என்று அடித்து கொண்டது. மொத்தம் ஐந்து சுற்றுக்கள். மூன்றாவது சுற்று முடிந்ததும் வந்தனாவுக்கு முகத்தில் இருந்த பயரேகைகள் குறைந்து மகிழ்ச்சி நிலைக்கு மாறினாள். கடைசி சுற்று பார்வையாளர்களை தாண்டி முதலில் சென்றான் சந்திரன்.
வந்தனா மகிழ்ச்சி கடலில் மூழ்கினாள். திடீரென பரபரப்பு அங்கு தொற்றிக் கொண்டது. பரபரப்பாக ஏற்பாட்டாளர்கள் பலர் ஓடினர். சுற்றுப்பாதையின் பக்கவாட்டில் ஆம்புலன்ஸ் செல்லும் சப்தம் கேட்டது. வந்தனா என்ன ஆச்சு என்ன ஆச்சு என விபத்து நடந்த பக்கம் போய் வந்தவரை கேட்டாள். ஒருத்தர் கீழே விழுந்து அடிபட்டு விட்டார், ஆஸ்பத்திரிக்கு தூக்கி கொண்டு போயிருக்காங்க என்றார் பார்த்தவர். சந்திரனாய் இருக்காது சந்திரனாய் இருக்காது என்று அவள் உள்மனம் கூறியது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கம் அளிக்கும் நிகழ்ச்சி தொடங்கியது. வந்தனா ஆர்வமுடன் பார்த்தாள். மூன்று பரிசுகளும் வேறு யாருக்கோ கொடுத்தனர். அவளுக்கு பயம் மனதை கவ்விக்கொண்டது. வியர்வையில் குளித்தாள். மெதுவாக நிர்வாகி ஒருவரை அணுகி, சார் சந்திரன் என்றதும், மேடம் அவர்தான் ஜெயிச்சிருக்கணும், எதிர்பாராத விதமாக ஆக்சிடென்ட் ஆயிடுத்து என்றார். அவளுக்கு மண்டையில் யாரோ சம்மட்டியால் அடிப்பது போல இருந்தது. சமாளித்து கொண்டு எந்த ஹாஸ்பிட்டல் என்றாள். அப்பல்லோ மேடம் என்று கூறியதும் புயலென கிளம்பியவள் தன் காரை எடுத்துக்கொண்டு மருத்துவமனை நோக்கி பறந்தாள். ஹாஸ்பிட்டலில் சென்று விசாரித்தாள். ஓ, பைக் ஆக்சிடென்ட் கேஸா? அவருக்கு பலத்த அடிங்க, கை கால் எலும்பு முறிவு, வயிற்றில் பலமான அடி. அவர் ஆபரேஷன் தியேட்டரில் இருக்கார், நாளைக்கு வந்து பாருங்க என்றாள் ஒரு நர்ஸ். ஐயோ, கண்ட கனவு பலிச்சிடுச்சே, நான் எவ்வளவோ தடுத்தும் அவர் கேட்கலையே என எண்ணி கண்ணீர் விட்டாள். அதற்குள் சந்திரன் வீட்டாருக்கு தகவல் போய் அவர்கள் கதறிக்கொண்டு ஓடி வந்தனர். அவர்களுக்கு வந்தனா சந்திரனின் ஃப்ரெண்ட் என்ற வகையில் தெரியும். வந்தனா அழுது கொண்டிருந்த சந்திரனின் அம்மாவை அணைத்து கொண்டாள். அம்மா பயப்படாதீங்க, அடி ஒன்றும் பலமில்லை என்றாள். அதற்கு சந்திரனின் அப்பா, இல்லம்மா பலத்த அடின்னு எனக்கு தகவல் சொன்னாங்க என்றார். அப்போது ஆபரேஷன் தியேட்டரிலிருந்து வந்த டாக்டரிடம் சந்திரனின் அப்பா, டாக்டர் என் மகன் எப்படி இருக்கான் என்று கேட்டார். சார், ரெண்டு மேஜர் ஆப்ரேஷன், ஒன்று தான் முடிஞ்சு பிளேட் வச்சிருக்கோம், இன்னொரு ஆப்ரேஷன் இருக்கு, நிறைய காயம், ஹெல்மெட் போட்டிருந்ததால தலையில் ஒன்றும் பலத்த அடியில்லை, அவரை போஸ்ட் ஆப்ரேட்டிவ் வார்டிற்கு கொண்டு வர இரவு பதினோரு மணி ஆயிடும், நீங்கள் யாரும் உடனே பார்க்க முடியாது, போய் காலையில் வாங்க என்றார். எல்லோரும் செய்வதறியாது திகைத்தனர். வந்தனா தன்னை திடப்படுத்தி கொண்டு, அங்கிள் இங்கே எல்லோரும் இரவு பூரா தங்க முடியாது, அவங்களும் அனுமதிக்க மாட்டாங்க, அவர் அண்ணன் மட்டும் இங்கே இருக்கட்டும், காலையில் வரலாம் வாங்க, நான் கார்ல டிராப் பண்றேன் என்றாள். அவள் யோசனை சரியாக இருக்கவே அனைவரும் வந்தனாவின் காரில் ஏறினர். காரை சந்திரன் வீட்டை நோக்கி செலுத்தினாள் வந்தனா.
அன்று இரவு அவள் ஒன்றுமே சாப்பிடவில்லை. ஏன் என்று அவள் அம்மா கேட்க, என் தோழி ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியில இருக்காமா, என்னால் எதுவும் சாப்பிட முடியாது என்றாள். அவள் அம்மா கட்டாயப்படுத்தி பாலை சாப்பிட வைத்தாள். கட்டிலில் படுத்தவள் அழுது தீர்த்தாள். அவளால் அவளை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஐயோ சந்திரா, எனக்கு மூட நம்பிக்கைன்னு சொன்னீங்களே, இப்போ இப்படி ஆகிப்போச்சே, உங்களை பழையபடி எப்போ பாப்பேன் என குமுறி குமுறி அழுதாள் வந்தனா. மணி நான்கடித்த சப்தம் கேட்டது. அப்புறம் எப்படி கண்ணயர்ந்தாள் என்று அவளுக்கு தெரியவில்லை. திடீரென்று விழிப்பு வர மணி காலை எட்டு. அறக்க பறக்க எழுந்தவள் குளியலறைக்கு ஓடினாள். அவள் கார் எடுக்கும் போது மணி ஒன்பது. வந்தனா மருத்துவமனையை அடையும் போது சந்திரன் வீட்டார் வெளியே நின்றிருந்தனர். வந்தனா சந்திரனின் அம்மாவிடம் சென்று, அம்மா அவர் எப்படி இருக்கார் என்றாள். அந்த அம்மாள் பதில் சொல்ல முடியாமல் தேம்பி தேம்பி அழுதாள். சந்திரனின் அண்ணன், வந்தனா அவனை இன்னும் போஸ்ட் ஆபரேட்டிவ் வார்டிலே தான் வச்சிருக்காங்க, நாளைக்கு தான் ஐசியூவுக்கு மாற்றுவாங்களாம், நாங்க கண்ணாடி வழியோ பார்த்தோம் என்பதற்குள் அவர் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அக்கா, அண்ணாவை பார்க்க சகிக்கலக்கா, உடம்பு பூரா கட்டு என்ற சந்திரனின் தங்கை அதற்குமேல் பேச முடியாமல் அழுதாள். சந்திரனின் அப்பா, போமா போய் பார் என்றார். வந்தனா அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு உள்ளே சென்றாள். கண்ணாடி வழியே பார்த்தாள். இடது கால் கைகளில் மாவுக்கட்டு போடப்பட்டிருந்தது. மற்ற இடம் பூராவும் பேண்டேஜ். தலையிலும் முகத்திலும் கூட கட்டுக்கள் இருந்தன. அவள் தலைமை மருத்துவரை போய் சந்தித்தாள். வாமா, டாக்டர் ஐயப்பனோட டாக்டர் தானே நீங்க? உங்க ஃப்ரெண்ட் மோசமா அடிபட்டிருக்கார். ஆனா உயிருக்கு ஒன்றும் ஆபத்தில்லை. கை காலில் ஸ்டீல் பிளேட் வச்சிட்டதால சீக்கிரம் நடமாடுவார். ஆனா அறுவை சிகிச்சை பண்ண காயங்கள் ஆறணும். அதுக்கு கொஞ்சம் டைம் வேணும். வலது காலில் கொஞ்சம் பலமான காயம் இருக்கு. மண்டையில ரெண்டு இன்ச் கிழிஞ்சிருக்கு. அதுபோல இடது கன்னத்திலேயும் தையல் போட்டிருக்கோம். முழுசும் குணமாக மூணு மாசமாவது ஆகும். டாக்டர், அவருக்கு அடுத்த மாசம் எக்ஸாம் இருக்கு. சாரிம்மா, அவரால் எழுத முடியாது, அப்புறம் எழுதிக்க வேண்டியதுதான். டாக்டர், பணம் ஏதாவது கட்டணுமா? நான் கட்டிடுறேன். தேவையில்லம்மா, ஸ்போர்ட்ஸ் கிளப்பே எல்லா செலவையும் ஏற்றுக்கிட்டாங்க. குறைஞ்சது இங்கே பெட்டில் ஒரு மாதம் இருக்கணும், அப்புறம் வீட்டுக்கு போயிடலாம். அவங்க வீட்டாருக்கு தைரியம் சொல்லுங்க. Don't worry, I will take care. Vandana நன்றி கூறிவிட்டு வந்தாள். அவள் மனம் கனத்து இருந்தது. இந்த நிலையில் அப்பா திருமணத்துக்கு சம்மதம் கொடுப்பாரா என குழம்பினாள். அவர் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் என் கணவர் அவர்தான் என்ற முடிவோடு வெளியே வந்தாள். மூன்று மாதங்கள் உருண்டோடின. சந்திரன் குணமாகி வீட்டிற்கு வந்து விட்டான். ஒரு கால் சற்று ஊன்றி நடந்தான். மொட்டையடிக்கப்பட்ட தலையில் முடி கொஞ்சம் வளர்ந்திருந்தது. வந்தனா அவனை நாள் தவறாமல் மருத்துவமனையில் சென்று பார்த்தாள்.
சந்திரன் வீட்டார் கூட இந்த பெண் இவ்வளவு அன்பாயிருக்கிறாளே என வியந்தனர். வந்தனா ஒரு நாள் சந்திரன் வீட்டிற்கு வந்தவள் அவன் அம்மாவிடம், அம்மா, சந்திரன் வீட்டிலேயே இருக்கார். ஒரு மாறுதலா அவரை மெரினாவுக்கு அழைச்சிட்டு போய் கொண்டு வந்து விடுகிறேன் என்றாள். அம்மா சம்மதம் தரவே சந்திரனை கைத்தாங்களாக அழைத்து வந்து காரில் ஏற்றி மெரினா கடற்கரைக்கு அழைத்துச் சென்று மணலில் உட்கார வைத்தாள். சந்திரன் கடலையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். சற்று நேரம் மௌனமாக இருந்த வந்தனா, சந்திரன் ஏன் பேசாம இருக்கீங்க, ஏதாவது பேசுங்களேன் என்றாள். சந்திரனின் இதழ்களில் குறுநகை பரவியது. ஏன் சந்திரன் சிரிக்கிறீங்க? வந்தனா, நான் பேச இனிமே என்ன இருக்கு? என் வாழ்க்கையே அஸ்தமனமாயிட்டு. ஏன் அப்படி சொல்றீங்க? இன்னும் கொஞ்ச நாள் போனா உங்களால நல்லா நடக்க முடியும். நீ ஆறுதலுக்காக சொல்ற. நான் வீட்டுக்கு பாரமாயிட்டேன். கடைசி வரை எப்படி காலம் தள்ளப் போறேன்னு புரியல. ஏன் அப்படி சொல்றீங்க? நான் உங்க நிழலா உங்க கூட என்னைக்கும் இருப்பேன் என்ற வந்தனாவின் கண்களில் நீர் அரும்பியது. வந்தனா, நம்மோட கனவெல்லாம் முடிஞ்சு போச்சு. நோ, அப்படி சொல்லாதீங்க. அவன் வாயை பொத்தினாள் வந்தனா. வந்தனா, கொஞ்சம் பிராக்டிக்கலா யோசிச்சுப்பார். இப்படி குறையுள்ளவனை உங்க அப்பா நிச்சயம் ஏத்துக்க மாட்டார். அது பத்தி எனக்கு கவலை இல்லைங்க. வீட்டை எதிர்த்துக்கிட்டு உங்களை திருமணம் செஞ்சுக்குவேன். என்ன வந்தனா யோசிக்காம பேசுற? நீ சீக்கிரத்துல டாக்டர் கோர்ஸை முடிச்சுடுவ. நான் எங்க இனிமே பிஇ முடிக்க போறேன். என்ன சந்திரன் கண்டபடி உளறீங்க? படிப்பையும் காதலையும் ஏன் ஒன்னா முடிச்சு போட்டுக்கிறீங்க? நான் விரும்பினது உங்க படிப்பையோ உடம்பையோ இல்லை, உங்க மனதை. நீங்க நடக்கவே முடியாம போனா கூட நீங்க தான் என் கணவர். இதுல நான் தெளிவா இருக்கேன். கண்டபடி பேசி என் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. சந்திரன் பேசாமல் இருந்தான். வந்தனா, கொஞ்ச நாளா என் பின் மண்டையில ஒரே வலி. நீங்க விழுந்தீங்கல்ல, அந்த அடிப்பட்ட வலிங்க கொஞ்ச நாள்ல சரியா போயிடும். ரொம்ப கஷ்டமா இருந்தா சொல்லுங்க, ஸ்பெஷலிஸ்ட்கிட்ட பார்க்கலாம். சிறிது நேரம் மௌனத்துக்கு பின் வந்தனா, இந்த கடலலையை பார்த்தா உனக்கு என்ன தோணுது என்றான் சந்திரன். நான் உங்களை துரத்தி துரத்தி காதலிச்சதை அது நினைவுபடுத்துதுங்க. எனக்கு என்ன தோணுது தெரியுமா? என்னங்க சந்திரன்? மரணம் என்னை பிடிக்க ஓடி வருது, நான் அதுகிட்டே இருந்து தப்பிச்சு ஓடுறேன். வந்தனா அழ ஆரம்பித்தாள். ஏன் வந்தனா அழற? நீங்க தான் என்னை அழ வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களே. சாரி வந்தனா, வீட்டுக்கு போகலாமா? வந்தனா அவனை பிடித்து தூக்கிவிட்டு அவன் கைகளை பற்றியவாறே நடந்தாள். நாளுக்கு நாள் சந்திரனுக்கு தலைவலி அதிகமானது. மேலும் யூரின் போகவும் கஷ்டப்பட்டான். அப்பா அவனை விஜயா ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் சென்று டாக்டரிடம் காட்டினார். எக்ஸ்ரே, ஸ்கேன் எல்லாம் எடுத்தார்கள். பிறகு டாக்டர் சந்திரனின் அப்பாவை தன் அறைக்கு கூப்பிட்டார். சாரி சார், உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. என்ன டாக்டர் என்றார் சந்திரனின் அப்பா பதறியபடி. உங்க மகனுக்கு அடிபட்டதுல இரண்டு கிட்னியும் செயலிழந்து போச்சு.
அவருக்கு மாற்று கிட்னி வைக்கலாம். அது கிடைக்கும் வரை வாரத்துக்கு ரெண்டு முறை டயாலிசிஸ் கண்டிப்பா செய்யணும். சந்திரனின் அப்பா உறைந்து போனார். பிறகு சமாளித்து கொண்டு, டாக்டர் நான் தரலாமா? ரொம்ப ஏஜ் உள்ளவங்களுக்கு ஆப்ரேஷன் செய்யறது நல்லதில்லை. அப்போ என் பெரிய மகனை அழைச்சிக்கிட்டு வரேன் டாக்டர். எஸ், அழைச்சிக்கிட்டு வாங்க. முதல்ல டெஸ்ட் பண்ணலாம். ஒத்து வந்தால் அவர்கிட்டே இருந்து ஒரு கிட்னியை எடுக்கலாம். சந்திரனின் அப்பா கவலையோடும் யோசனையோடும் வெளியே வந்தார். வெளியே உட்கார்ந்திருந்த சந்திரன், என்னப்பா டாக்டர் என்ன சொன்னார் என்றான். சந்திரா என்றவர் அழ ஆரம்பித்தார். என்னப்பா நீங்க ஏன் அழறீங்க? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, நான் ஒன்றும் பயப்பட மாட்டேன். சந்திரா, உனக்கு இடுப்புல அடிபட்டதுல ரெண்டு ரெண்டு கிட்னியும் வேலை செய்யல, அவ்வளவுதானே? நான் எனக்கு ப்ராப்ளம் வந்த போதே சந்தேகப்பட்டேன்பா. டயாலிசிஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பாரே. ஆமாம்ப்பா, வாரத்துக்கு ரெண்டு தடவை. ஏன்பா நம்ம குடும்ப நிலைக்கு இது முடியுமா? விடுங்கப்பா, ஆண்டவன் குறிச்சது தானே எனக்கு நடக்கும். இல்லடா, நான் பார்த்திபன் கிட்ட கேட்கிறேன், அவன் கண்டிப்பா ஒத்துக்குவான். அப்பா, இப்ப அவன் உழைப்பில் தான்ப்பா குடும்பம் நடக்குது. வேண்டாம்ப்பா, அண்ணன் கிட்ட கேட்க வேண்டாம். ஆனாலும் சந்திரனின் அப்பா வீட்டிற்கு வந்து வீட்டாரிடம் சந்திரனின் நிலைமையை சொன்னார். பார்த்திபன், தம்பிக்கு நான் கிட்னி தர மாட்டேனா? நாளைக்கு வாங்கப்பா, டாக்டரை போய் பார்க்கலாம் என்றான். அனைவரும் உணவருந்தி விட்டு படுத்தனர். பார்த்திபன் தன் அறைக்குள் சென்றான். அவன் மனைவி கதவை தாளிட்டு விட்டு வந்தாள். ஆமாங்க, உங்க மனசுல நீங்க என்னதான் நினைக்கிறீங்க? என்ன சொல்ற சரளா? நீங்க பாட்டுக்கு உங்க தம்பிக்கு கிட்னி கொடுக்கறேன்னு சொல்றீங்க. யாரை கேட்டுக்கிட்டு சொன்னீங்க? ஏன் யாரை கேட்கணும்? என்னை என்னை கேட்கணும். ஆமா, இப்பதான் உங்களுக்கு வயசு முப்பத்தஞ்சு, ரெண்டு பொட்டை பிள்ளைங்க இருக்காங்க. உங்க அப்பாவும் ரிட்டையர்டு ஆயிட்டார். அவருக்கு வர பணம் கொஞ்சம். இன்னும் உங்க தங்கை இருக்கா, அவளுக்கு கல்யாணம் பண்ணணும். இவ்வளவு வேலையை வச்சுக்கிட்டு கிட்னியை தரேன் சட்னியை தரேன்னு சொல்றீங்க. அப்புறம் உங்களுக்கு ஒண்ணுன்னா இவங்களையெல்லாம் யார் கரை சேர்க்கிறது? தம்பி பாவம் சரளா. அப்போ வேற யாருக்கிட்டையாவது கேளுங்க. நான் வேணும்னா என் நாலு பவுன் செயினை தரேன். நீங்க கிட்னி கொடுக்கறதுக்கு நான் ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டேன். பார்த்திபன் பதில் பேச முடியாமல் மௌனமாக நின்றான். காலையில் சந்திரனும் அப்பாவும் மருத்துவமனை செல்ல புறப்பட்டு கொண்டிருந்தனர். அவரிடம் சரளா, மாமா நான் சொல்றேன்னு என் மேல வருத்தப்படாதீங்க. உங்க பெரிய பிள்ளைக்கு இந்த குடும்பத்தில் ஏகப்பட்ட பொறுப்பு இருக்கு. அவரால் கிட்னி தர முடியாது என்றாள். சந்திரனின் அப்பா திகைத்து நிற்க அங்கே வந்த சந்திரன், அப்பா அண்ணன் கொடுக்கறதுல எனக்கும் சம்மதமில்லைப்பா என்றான். அப்பா நான் நண்பர்கள் வட்டாரத்தில் விசாரிச்சு பார்க்கிறேன்பா என்றான் பார்த்திபன். சந்திரனின் அப்பா வேணுகோபால் தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்து விட்டார். அவர் மனைவி ராதாவும் ஒரு பக்கம் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள்.
வந்தனா தன் சித்தியின் மகள் திருமணத்திற்காக கோவை சென்றிருந்தாள். உறவினர் கூட்டம் சூழ்ந்திருந்த நிலையில் அவளால் சந்திரனுடன் பேச முடியாமல் போனது. ஆனால் மனதுக்குள் அவன் நினைவாகவே இருந்தாள். சந்திரன் மெதுவாக அருகிலுள்ள அம்பாள் கோவிலுக்கு போனான். வேண்டிக் கொள்வதற்காக அல்ல, தனிமையில் வந்தனாவுடன் சில முக்கிய முடிவுகள் பற்றி பேசத்தான். வந்தனாவுக்கு ஃபோன் போட்டான். அவள் சன்னமான குரலில், சந்திரன் இப்போ என்னால் பேச முடியாது, ப்ளீஸ் தப்பா நினைக்காதீங்க, நான் கோவையில் இருக்கேன் என்றாள். வந்தனா, நீ வந்ததும் கண்டிப்பா என்னை வந்து பார் என சந்திரன் பேசி முடித்ததும் லைன் கட்டாகிவிட்டது. ஒரு வாரம் கடந்து வந்தனா சென்னை வந்தாள். அதற்குள் சந்திரனுக்கு இரண்டு முறை டயாலிசிஸ் செய்தார்கள். அவன் கண்கள் மஞ்சள் பூத்த நிலையில் இருந்தது. வயிறு உப்பலாக மாறியது. கால்களில் வீக்கம் கூடியது. மூச்சுவிடவே சிரமப்பட்டான். காரில் வந்து சந்திரன் வீட்டின் முன் நிறுத்திய வந்தனா வீட்டிற்குள் வந்தாள். சந்திரனின் அம்மாவிடம், சந்திரன் எங்கம்மா என்றாள். அவள் அவனிருந்த அறையை காண்பித்தாள். உள்ளே சென்றவள் படுத்திருந்த சந்திரனின் நிலையைக் கண்டு திடுக்கிட்டாள். என்னங்க இப்படி ஆயிட்டீங்க என்றவளின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவளை நிமிர்ந்து பார்த்தான். கண்கள் மஞ்சளாக இருந்ததைக் கண்ட வந்தனா திடுக்கிட்டாள். அவன் சிரமத்துடன் பேசினான். வந்தனா, கொஞ்ச நேரம் நான் உன்கிட்ட தனிமையில் பேசணும். வாங்க சந்திரன், பீச்சுக்கு போகலாம், கார்லேயே உட்கார்ந்து பேசலாம் என அவனை கைத்தாங்களா அழைத்துச் சென்றாள். சினிமா கதாநாயகன் போல இருந்தவன் இப்படி இளைத்து துரும்பாகி விட்டாரே என நினைக்கையில் அவள் உள்ளம் குமுறியது. மெரினா கடற்கரையில் ஒரு ஓரமாக காரை நிறுத்தினாள். அவள் இறங்கி வந்து பின்பக்க சீட்டில் அவனுடன் அமர்ந்தாள். சந்திரன், கண்ணெல்லாம் ஏன் இவ்வளவு மஞ்சளாக இருக்கு? ஜாண்டிஸ் வந்துருச்சா? டாக்டர்கிட்ட போனீங்களா? இல்ல நாட்டு மருந்து சாப்பிட்றீங்களா? ஏன் திடீர்னு இவ்வளவு இளைச்சிட்டீங்க என கேள்விக்கணைகளை அடுக்கினாள் வந்தனா. சிறிது நேரம் பேசாமல் இருந்த சந்திரன், வந்தனா, நான் ஒன்று சொல்வேன், அதை நீ கட்டாயம் செய்யணும். முதல்ல எனக்கு சத்தியம் செய். என்ன சந்திரன்? நீங்க கேட்டு நான் எதை மறுத்திருக்கேன்? நிச்சயம் நீங்க சொல்வதை செய்வேன். நீ என்னை மறக்கணும். சந்திரன் என கத்தினாள். வந்தனா, நான் சொல்லி முடிக்கும் வரை நீ குறுக்கே பேசக்கூடாது. நீ சீக்கிரம் திருமணம் செய்துக்கணும். உன்னை மணக்கோலத்தில் நான் கடைசியா பார்க்கணும். அவள் தன் கட்டுப்பாட்டை மறந்து குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தாள். வேற வழி இல்லை வந்தனா, எனக்கு ரெண்டு கிட்னியும் செயலிழந்துடுச்சு. இதுவரை டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்க குடும்பத்தால் அதை சமாளிக்க முடியாது. சந்திரன், இதுக்காகவா பயந்தீங்க? நான் கிட்னி டோனரை அரேஞ்ச் பண்றேன். அதுவரை உங்க எல்லா செலவையும் பார்த்துக்கறேன். சாரிம்மா, காலம் கடந்துடுச்சு. இனிமே என் உடம்பு ஆபரேஷனை தாங்காது. நான் சீக்கிரம் இறந்துடுவேன்.
ஐயோ சந்திரன், நான் ஒடிஞ்சிடுவேன். திரும்பவும் தயவு செஞ்சு இந்த வார்த்தையை சொல்லாதீங்க. உண்மையை எவ்வளவு நாள் மறைக்க முடியும்? ப்ளீஸ், உன் திருமணத்தை நான் பார்க்கணும். என் கடைசி ஆசையை நிறைவேத்து வந்தனா என்றவன் அவள் கைகளை பிடித்து கொண்டு அழுதான். எப்படி சந்திரன், எப்படி உங்களை அத்தனை எளிதாக மறக்க முடியும்? எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுக்குறீங்களே. வந்தனா, நான் இந்த விபத்துல மாட்டுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. நான் சரியாத்தான் போனேன். என் பைக் பின்பக்கம் இடிச்சது போல இருந்தது. நான் கண்ட்ரோல் பண்ண முடியல. உன் பேச்சை கேட்டிருந்தால் எனக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்காது. விதியை யாரால மாற்ற முடியும்? தன்னை கட்டுப்படுத்தி கொண்ட வந்தனா, சந்திரன், உங்க பேச்சுக்கு மதிப்பளித்து நான் நான் வேற ஒருவரை திருமணம் செய்யறதை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல என்றவள் சிறிது நேர அழுகைக்கு பின், கோவையில என் சித்தி பெண் திருமணத்துக்கு வந்திருந்த எங்க உறவினர் என்னை பார்த்துட்டு அவர் மகனுக்கு என்னை பெண் கேட்டார். அப்பா என்னிடம் கேட்டதற்கு நான் யோசிச்சு சொல்றேன்னு மழுப்பிட்டேன். மாப்பிள்ளை அங்கே பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்கார். சரின்னு சொல்லிடு வந்தனா. சொல்றேன், உங்களை அது சந்தோஷப்படுத்தும்னா சம்மதம்னு சொல்றேன். ஆனா என் மனசுல நீங்க மட்டும்தான் இருப்பீங்க என அவன் கைகளை பிடித்து முகத்தில் வைத்து கொண்டு தேம்பி தேம்பி அழுதாள் வந்தனா. பிறகு கண்களை துடைத்து கொண்டாள். தன் கைப்பையிலிருந்து ஐநூறு ரூபாய் கட்டு ஒன்றை எடுத்து அவன் கையில் வைத்தாள். வந்தனா, வேண்டாம்மா, ப்ளீஸ், இதை நீங்க மறுக்கக்கூடாது. செலவுக்கு வச்சுக்கங்க. நீங்க நிறைய முட்டை பால் சாப்பிடுங்க. நான் திரும்பவும் ஒரு முறை வருவேன். ப்ளீஸ் வந்தனா, இனிமே நாம் சந்திக்கவே வேணாம். அதுதான் உனக்கும் நல்லது. அப்படி ஒரு கால் நீ வந்தா உன்னை சந்திக்க நான் மறுத்திடுவேன். இதை நீங்க உண்மையான மனதோடு சொல்லலைன்னு எனக்கு தெரியும். உங்க குடும்ப நிலைமையும் எனக்கு தெரியும். ஒரு ஐந்து லட்சம் கொண்டாந்து அம்மா கிட்ட கொடுத்துட்டு போறேன் என்றவள் திரும்பவும் முன் இருக்கைக்கு சென்று கண்களை துடைத்து கொண்டு காரை செலுத்தினாள். இரண்டாவது வாரத்தில் வந்தனாவின் திருமண பத்திரிகை வந்தது. சந்திரன் வீட்டில் இவ்வளவு பெரிய பரந்த மனசு உள்ள பெண் நீடூழி வாழணும் என வாழ்த்தினர். ஆறு மாதங்கள் ஓடி மறைந்தன. சந்திரன் எலும்பும் தோலுமாக காட்சியளித்தான். மூச்சு விட முடியாமல் அவன் கஷ்டப்பட்டதால் அவனை அரசாங்க மருத்துவமனையில் சேர்த்தனர். ஆக்சிஜன் கொடுக்கப்பட்டது. கண்ணை திறக்கவே முடியாமல் தன் கடைசி நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். பல்ஸ் குறையவே நர்ஸ் ஓடிச் சென்று டாக்டரை அழைத்து வந்தாள். வந்த டாக்டர் வந்தனாதான். கிட்ட நெருங்கியவள் திடுக்கிட்டாள். அவன் காதருகில், சந்திரன், நான் வந்தனா வந்திருக்கேன், கண்ணை திறந்து பாருங்க என்றாள் கண் கலங்கியபடி.
அந்த ஒட்டிப்போன சந்திரனின் வதனத்தில் ஒரு கணம் மலர்ச்சி தோன்றி மறைந்தது. இதுவரை பேசாமலிருந்தவன் வந்தனா என்றான். அவன் தலை சாய்ந்தது. அவன் மனக்கூட்டில் வாழ்ந்தவளின் குரல் கடைசியாக கேட்டதும் நிம்மதியாக சந்திரனின் உயிர் பறவை பறந்தது. வந்தனா சிலையாக நின்றாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.